Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26/04/2025 காருண்யாவுடைய ரிசல்ட்டு 403. சரிங்களா? இந்த 703வது குழுக்களில் நம்ம என்ன சொன்னோம் நேற்று, கண்டிப்பாக வந்து நமக்கு 4ஆம் நம்பருக்கான ஆட்டம், அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கான ஆட்டம் இங்கே இருக்கு இல்லையா, 4ஆம் நம்பர் 3ஆம் நம்பருக்கான ஆட்டம் வரணும்னு எதிர்பார்த்தோம். இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா 430ன்னு அடிச்சிருந்தாங்க. அடித்து அது என்ன ஆச்சுன்னா நமக்கு அன்சோல்டாக போயிருச்சு. அன்சோல்டு போனதுக்கப்புறம் 400, அதுக்கடுத்து நமக்கு வந்த நம்பர் 499ன்னு வந்துருச்சு. நம்ம வந்து கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பரும் 4ஆம் நம்பரும் அழகாக பாஸ் ஆகிருக்கும். பட் அன்சோல்டு போயிருந்துச்சு. ஆனால் 4ஆம் நம்பர் மட்டும் நம்ம அழகாக எடுத்திருந்தோம். நம்ம கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்த 4ஆம் நம்பரு அது வந்துருந்துச்சு. பட் இருந்தாலும் நம்ம எல்லாம் கணக்கு பண்ணி பார்க்கும்போது இங்கே இருக்கு இல்லையா, இந்த 3ஆம் நம்பர் 0, இந்த 3ஆம் நம்பர் 0, இது ரெண்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதை கணக்கு பண்ணி தான் நம்ம இப்படி வந்துருச்சு. வரக்கு வாய்ப்பு இருக்குது, 3 + 4ன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே தான் 3 + 4 தான் வந்துச்சு. ஆனால் வந்தது நமக்குன்னா அன்சோல்டில் போய் நமக்கு 4 9 9ன்னு வந்துருச்சு, அவ்வளோதான். ஆனால் இருந்தாலும் திரும்ப நான் 4 நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருச்சு. திரும்ப வந்து நமக்கு 3ஆம் நம்பர் வரல. அதனால தான் நம்ம சொன்னோம் கண்டிப்பாக வந்து போன வாரமும் நமக்கு அன்சோல்டு நம்பர், இந்த வாரமும் நமக்கு அன்சோல்டு நம்பரு. போன வாரம் நமக்கு என்ன நம்பர் வந்துச்சுன்னா 426 என்னமோ சம்திங் வந்துச்சு. அதுக்கப்புறம் 770 அப்படின்னு வந்துச்சு. இந்த வாரம் வந்து நமக்கு வரக்கூடிய நம்பர் 430ன்னு ஒரு நம்பர் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 499 அப்படிங்கிற சம்திங் இது வந்துருச்சு. இது போன வாரம் அன்சோல்டு நம்பர், இது இந்த வாரம் அன்சோல்டு நம்பர். சரிங்களா? இதெல்லாம் போன வாரமும் இந்த வாரமும் ஒரே மாதிரி அன்சோல்டு நம்பராக போயிருக்கு. அதுவும் போன வாரம் காருண்யா ப்ளஸ் காருண்யா தான், ஓகே, ஆறாம் நம்பர் தான். சரிங்களா? அது காருண்யா ப்ளஸ் தான். அதுலேயும் நமக்கு அன்சோல்டு போனால் தான், இதுலேயும் நமக்கு காருண்யா தான். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் 27ஆம் தேதி என்ன மாதிரி வருதுன்னு பார்ப்போமா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27/04/2025 இன்றைக்கி வந்து அக்ஷயாவோட ட்ரா. சரிங்களா? அக்ஷயாவோட 499வது ட்ரா. இதில் ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ட்ரையல் நம்பர் பார்க்கலாம். ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 879, அதே மாதிரி 430, 499. இது வந்து பார்த்திங்கன்னா 499 வந்து நமக்கு இன்றைக்கி என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ட்ரா நம்பர். சரிங்களா? அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 499 ரெண்டுமே ஒரே மாதிரி தான் வச்சுருக்கிறாங்க. அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 499, நாளைக்கு அடிக்க போகிற ட்ரா நம்பர் 499. அது ஏற்கனவே வந்து நமக்கு அக்ஷயாவில் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 919. சரிங்களா? இது எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஏன்னா இதில் 9 நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இது மேபி வரலாமா அப்படின்னு தோணுது. ஏன்னா உங்களுக்கு இதில் வந்து 2 9 நம்பர், அதில் 2, அதில் 2, 6 7 9 நம்பர் கிட்டத்தட்ட பக்கம் வந்துருச்சு. அதனால் நம்ம கண்டிப்பாக நாளைக்கும் ஒரு 9 நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க, அதையும் எதிர்பார்க்குறேன். பட் இருந்தாலும் நமக்கு நாளைக்கு பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. ஏன்? ஏன்னா அக்ஷயா கம்பெனி இல்லையா? அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரம் தான் நமக்கு இந்த 9 நம்பரில் எடுத்து ஆடினாங்க, ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி இன்னும் வந்து நமக்கு என்னெல்லாம் பெண்டிங் நம்பரை இருக்குது, இன்றைக்கி அடிச்சது ஏதாவது பெண்டிங் நம்பர் வந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இருந்துச்சு. 4ஆம் நம்பர் வந்து நமக்கு ஒரு 12 நாளாக 9 நாளாக பெண்டிங் இருந்துச்சு, அவ்வளோதான். மற்றபடி 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 11 நாளாக பி போர்டில் பெண்டிங் இருந்துச்சு, அது வந்துருந்துச்சு. சரிங்களா? ஆல்மோஸ்ட் நமக்கு ஒரு போர்டுனால ஒரு போர்டு அழகாக பெண்டிங் நம்பர் எடுத்தாங்க. இன்றைக்கி 9 நம்பரு பி போர்டில் இருந்த ஒரு 12 நாளாக இருந்த பெண்டிங் நம்பர் எடுத்தாங்க, ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் என்னெல்லாம் பெண்டிங் நம்பர் இருக்குதுன்னு பார்த்தலாமா? அதிகமாக இருக்கிறத மட்டும் பார்ப்போம். ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு அதிகமாக இருக்கிறது 21 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. மற்றபடி எதுவும் மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 5 தான் மற்ற ரெண்டு போர்டுமே. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 1, சி போர்டில் 1 தான். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக இருக்குது 14, அதே மாதிரி 14 38. சரிங்களா? இது வந்து நமக்கு மூணாம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பரில் இருக்கக்கூடிய மூணாம் நம்பர். சரிங்களா? நாளைக்கு அது மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அன்சோல்டில் வந்துட்டு போயிருச்சு, அதனால் கண்டிப்பாக அது நமக்கு நாளைக்கு வரும், அதிகமாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 ஏ போர்டில், பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 22, சி போர்டில் ஒரு 12. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான் நாலாம் நம்பர். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் ஆல்ரெடி தேய்ச்சிட்டாங்க, அதனால் இல்லை விட்டுடலாம். அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 29, சி போர்டில் வந்து ஒரு 12, அவ்வளோதான். இதான் பெண்டிங் நம்பர். பி போர்டு இருக்குன்னு எடுத்துட்டாங்க, அதில் ஒன்றும் வாய்ப்பு இல்லை. அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பர் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த போர்டுமே அதிகமாக பெண்டிங் இல்லை. சி போர்டில் மட்டும் ஒரு 19 நாளாக 20 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? மற்றபடி இது ஒரு 7, இது ஒரு 7 தான், அவ்வளோதான் பெண்டிங்கில் இருக்குது. 20 நாளாக வந்து நமக்கு 7 நம்பர் சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஆல்ரெடி வச்சாச்சு எல்லாமே. ஒரு சி போர்டில் மட்டும் ஒரு 4, பி போர்டில் மட்டும் ஒரு 4 நம்பர் 4 நாளாக இருக்குது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் வந்துட்டு ஒரு 11 நாளாக பெண்டிங், அவ்வளோதான். சரிங்களா? இது மட்டும் தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் இப்போ நாளைக்கு என்ன சொல்லணும்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஏ போர்டு ஆறாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் ஆறாம் நம்பர் வருது அப்படின்னு எடுங்க. ஏன் ஆறாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறாம் நம்பர் தான் பிரதானமாக வரணும். இன்றைக்கி வந்திருக்க நம்பர் எல்லாமே 4 9 தான் எல்லாமே. நீ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வரிசையாக 4 9 4 9 4 9 தான் வரும். அதே மாதிரி நமக்கு நாளைக்கு ஆறாம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டத்தில் வரணும், ஏ போர்டில் வரணும் குறிப்பாக. அதுலேயும் குறிப்பாக வந்து ஏ போர்டில் 6க்கு 9க்கு 6 அப்படிங்கிறதும் 9க்கு 8ங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஒன்பதாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ஆறாம் நம்பர் வரும், எட்டாம் நம்பர் வரும். ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் நாளைக்கு ஏ போர்டு 6 8ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். நம்ம நேற்று என்ன சொன்னால் கண்டிப்பாக ஒன்பதாம் நம்பருக்கு 4 நம்பர் தான் கொடுப்பாங்க. மாற்றி கொடுத்தாங்களா? இல்லை தானே. நேற்று யாராவது வீடியோ பார்க்காதான் பாருங்கள். நம்ம சொன்னதே 9க்கு 4 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னோம். ஏன்னா 9க்கு 4 தான் வரும், அப்படி தான் வரணும் இந்த ட்ராவில், அப்படி தான் நம்ம சொன்னோம். அதே தான் வந்துச்சு. அதே மாதிரி தான் பி போர்டில் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் சொன்னோம், இல்லைன்னு சொல்லலை. சரிங்களா? பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் தான் வரணும். வந்து அன்சோல்ட் ஆகி போச்சே, இல்லைன்னு நமக்கு ஒரு ஃபுல் டிஜிட் அருமையாக கிடச்சிருக்கும். அடுத்து வந்து நமக்கு பி போர்டில் எடுத்திங்கன்னா பி போர்டில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு நாலாம் நம்பர் மேலே கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி ஆடக்கூடிய நம்பர் 9க்கு 4. நேற்று சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி சொல்கிறோம். 9க்கு 4 நமக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகுது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகலான்னு காமிக்குது. சரிங்களா?
உங்களுக்கு எதுவும் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். பி போர்டு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் நமக்கு அதிகமாக வரலாம் அப்படிங்கிறதான் என்னுடைய கணக்கு. உங்களுக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். 4 நம்பருக்கு கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு 7ஆம் நம்பர், ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 7ங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். என்ன காரணம் அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 9 நம்பர் தான் இருக்குது. ரெண்டு பிசியில் வந்து பி போர்டுலையும் சி போர்டுலையும் நமக்கு 9 நம்பர் தான் இருக்குது. அப்போ 9க்கு 4 அப்படி வச்சுக்கோங்களேன். இப்படி கூட வந்து விழுகலாம், வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம பி போர்டில் கொடுக்குறோம். பட் எப்படி வேணாலும் வந்து விழுகலாம். 4 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். மேக்ஸிமம் 9 நம்பர் வந்தாலே இது வரும், வராமல் போகாது. அதனால தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது கணக்கு 7ஆம் நம்பர் 9 நம்பர் மேட்ச் ஆச்சுன்னா கூட எடுத்துக்கலாம். வாய்ப்பு இருக்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக. வாய்ப்பு இல்லாமல் நம்ம ஒரு நம்பர் கொண்டு வர மாட்டோம், தெளிவாக சொல்கிறோம், இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் சார்ட் எடுத்து நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா சார்ட்டில் நமக்கு எல்லா இடத்துலையுமே 9 நம்பருக்கு 7ஆம் நம்பர் வந்திருக்கும். சரிங்களா? அப்படி இல்லைன்னா 9 நம்பருக்கு என்ன வரணும், அதே மாதிரி 4 நம்பர் வந்திருக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம கணக்காக தான் சொல்லுது, 4 நம்பர் அல்லது 7 நம்பர் வரலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படின்னு காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து சி போர்டு. சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் வந்து எனக்கு 3ஆம் நம்பர் மேலே தான் டவுட்டாக இருக்கும். நான் 3ஆம் நம்பர் இன்றைக்கி வரணும். ஏன்னா இன்றைக்கே நமக்கு அன்சோல்டில் வந்து போயிருந்தது 3ஆம் நம்பர். கண்டிப்பாக அந்த 3ஆம் நம்பர் இல்லாமல் நாளைக்கு ஆட முடியாது. ஏன்னா 3 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. கண்டிப்பாக எடுப்பாங்க. ஏன்னா அக்ஷயா பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் ஸ்பெஷல். அதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 8ஆம் நம்பர் நமக்கு 3 போர்டுக்கு மேலே பெண்டிங்காக இருக்குது. அடுத்து வந்து 3ஆம் நம்பரும் நமக்கு 3 போர்டுக்கு மேலே பெண்டிங்காக இருக்குது. கண்டிப்பாக இந்த 2 நம்பருமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான அதிகபட்சமான வாய்ப்பு 3ஆம் நம்பர் இருக்குது. சரிங்களா? 3ஆம் நம்பர் தான் எனக்கு பிரதானமாக ஆட்டத்தில் வர வேண்டிய நம்பராக இருக்குது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் நமக்கு 879ங்கும் போதே நாங்கள் தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஆடுவாங்கன்னு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 430, இது வந்து நமக்கு ட்ரையல் நம்பர் இல்லை, வந்து உங்களுக்கு அன்சோல்டு நம்பர். அதுக்கப்புறம் வந்து ரிசல்ட்டு 499, ட்ரா நம்பர் 499. அதே மாதிரி 919ங்கிறது நமக்கு இன்றைக்கி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 1ஆம் நம்பர் சி போர்டில் மேட்ச் ஆகலாம். ஏன்னா உங்களுக்கு 1க்கு 9க்கு 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்றமே இல்லை. அது மாதிரி நமக்கு ஆடுறதுக்கும் வாய்ப்பு சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள், அதே மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆல் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்தால் எனக்கு ஒரு சில நம்பர் தான் இருக்குது. அதுலேயும் வந்து குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா எனக்கு 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது, 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, 3ஆம் நம்பர். என்னங்க 2 நம்பர் சேர்த்து கொடுக்குறேன்னா, ஆமாம் எனக்கு 2 நம்பர் சேர்ந்து தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆட்டம் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.